தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். 2006 முதல் 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக கூறி அவர் மீது 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல் இவ்வழக்கு விசாரணையில் இருந்தபொழுது திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இவ்வழக்கில் பொன்முடி அவர்கள் குற்றவாளி இல்லை என நீதிமன்றத்தில் தீர்ப்பானது வழங்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்றத்தை பொன்முடி அவர்கள் அவமதிக்கிறார் எனவும் ஏமாற்றுகிறார் எனவும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக முன்வந்து பொன்முடி அவர்களின் வழக்கை சுமோட்டோவாக விசாரித்து வந்தார். அதன் பின் அவர் மதுரை கிளைக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் அதன் பின் வந்த நீதிபதி அவர்கள் பொன்முடி அவர்களின் வழக்கை விசாரித்து அவர் ஒரு குற்றவாளி எனவும் அவருக்கான தண்டனையை நாளை அறிவிப்பதாகவும் தீர்ப்பை வழங்கியுள்ளார். பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்வார் என்பதை தாண்டி அவரின் அமைச்சர் பதவியும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் பறிக்கப்படும் என மூத்த வழக்கறிஞர்கள் தங்களது கருத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் பலரும் தங்களது ட்விட்டர் பக்கங்களில் பொன்முடி அவர்கள் குத்தாட்டம் போட்ட காணொலியை தங்களது பக்கங்களில் பதிவு செய்து தங்களது கருத்துக்களை மகிழ்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றனர்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகி.
அப்பா கொஞ்சம் இரு, நான் வாழ்ந்த இந்த வீட்டுல கடைசியா ஒரு தடவை.
நம்ம தானை தலைவர் தன்மான தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து இப்ப இந்த தீர்ப்பு வந்திருப்பது மிகப்பெரிய அளவில் வந்து பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்குது. ஏன்னா அவர் இருந்திருந்தான்னு வைங்க, டக்குன்னு வீடியோவை போட்டிருப்பாப்ல. இப்போ நம்ம சாட்டைக்கு இணையா ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவை இறக்கி விட்டுருப்பாப்ல. ஆக எங்கிட்ட வச்சுக்காதீங்க, எங்களை சிவிட்டி பார்க்காதீங்க, எங்களை டோட்டி பார்க்காதீங்க, நான் அடித்தா தாக்கப்பட்ட 4 மாதம் தூக்குப்பட்டு என்ன பொன்முடியை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப விமர்சனமாக இருக்கா, கேலியாக இருக்கா, வேண்டாம் எங்ககிட்ட வேண்டாம், விழுந்துருவா காலில் அப்படின்னு அப்படின்னு கதறி அழுது ஒரு வீடியோ போட்டிருப்பாப்புல. பயங்கரமாக ட்ரெண்டாக இருக்கும். நம்மளும் தூக்கி சாட்டையில் போட்டு வீடியோ வருமானத்தை பார்த்துருப்போம். அது போச்சு, ஒரு வீடியோ மிஸ் ஆகிட்டு நாளைக்கு நேரம் சென்னையில் நெல்லையில் போய் இறங்கிடுவாப்புல வெள்ள நிவாரணத்துக்கு. அப்போ பொன்முடிக்கு வீடியோ கிடையாது. பொன்முடியை மனு போட்டு ஜெயிலில் பார்க்க போகிறாங்களா இல்லை பொன்முடி என்னவா ஆக போறார் அப்படிங்கிறத நாளைக்கு மறுநாள் வரைக்கும் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். என்னன்னு தெரியல, இந்த பொன்முடியை பற்றி பேசினாலே சிரிப்பாக வந்துடுது. சரி பார்ப்போம்.